மகான்களுடைய ஆசீர்வாதம் அன்றே பலிக்கும், அந்த நிமிடமும் பலிக்கும். ஆனால் சில செய்கைகள், சில செயல்கள் பின்னாடி வருகிற விஷயத்தை முன்கூட்டியே உணர்த்தும். அவற்றை புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு நமக்கு சில நேரங்களில் முடியாமல் போய்விடுகிறது. அவர்கள் ஆசீர்வாதம் என்றுமே பலிக்கும். ஏனென்றால் மகான்களும் ஞானிகளும் சத்திய உருவங்கள். அவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் சத்திய வாக்குகள். ஞானிகள், மகான்கள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் என்றுமே வீண் போனதில்லை, எப்பொழுதும் வீண் போகாது. உரிய காலத்தில் பலனளித்தே தீரும். அந்த வகையில் நம் ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தரனுடைய அருளாசி மலையில் இன்று நனைவோம். திருப்பூர் மாவட்டம் முத்தூரைச் சேர்ந்தவர் கார்த்திகா. அவங்க பாட்டியினிடத்திலே ஒரு தடவை சந்திக்க போயிருக்காங்க, ஆசீர்வாதம் பெற்றிருக்காங்க. அப்பொழுது ஒரு மாணவி விளையாட்டு போட்டியில் பரிசு பெற்றிருக்காங்க. அந்த செய்தித்தாளை அந்த கார்த்திகா அவங்கக்கிட்ட காட்டிட்டு கொடுத்து கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதனுடைய செய்கைகள் அவங்களுக்கு தெரியல. இது கழித்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மாவட்ட அளவிலேயே ஒரு கட்டுரை போட்டி நடக்குது. அதில் அவங்க முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாயை வென்று மகிழ்ச்சியில் திளைக்கிறாங்க. இது அதுக்கப்புறம் அகில இந்திய அளவில் ஒரு கட்டுரை போட்டி நடக்குது. அதில் வெற்றி பெறுகிறார்கள். மொரீசியஸ் தீவுக்கு சென்று அங்கே பரிசுமும் பட்டமும் பெறுகிறார்கள். அது செய்தித்தாளில் புகைப்படமாக வருகிறது. அப்போ பகவான் பாட்டியின் ஸ்ரீ பகவான் பாட்டியினுடைய ஆசீர்வாதம் எப்படியெல்லாம் அருளாசி புரிஞ்சிருக்கு பாருங்க. இதை நம்பினவர்களுக்கு பாட்டி கற்பக விருட்சத்தை விட மேலானவங்க. கற்பக விருட்சம் கேட்டால் தான் கொடுக்கும், ஆனால் வீட்டுக்கு வேணால் வராது. நம் பாட்டி வீட்டுக்கு வருவார்கள், இதயத்தில் அமர்வார்கள், நம்பினவர்களுக்கு மட்டும். எனவே பாட்டியை தொழுவோம், மகான்களை வணங்குவோம், கண்டிப்பாக வாழ்வு மலரும். திருவாரூரில் பிறந்தாருக்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன். பாட்டியினுடைய அருளாசி பெற்றவர்களுக்கும் பெறப்போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். நாளை மற்றும் ஒரு ஸ்ரீ பகவான் பாட்டியின் அருள்மலையில் நனைவோமா?